வணக்கம், welcome to Guru Santhi Kitchen. இன்றைக்கி நம்ம கிச்சனில் பார்த்தீங்கன்னா ரொம்ப ஹெல்த்தியான ராகி மாவு அடை தாங்க செய்ய போகிறோம். ராகி ரொம்ப ஹெல்த்தியானதுங்க. இதனுடைய ஹெல்த் பெனிஃபிட்ஸ் தெரிஞ்சு பெரியவங்க தான் இதை அடிக்கடி சேர்த்துக்கிறாங்க. சின்ன பிள்ளைங்க அந்த அளவுக்கு சேர்த்துக்கிறது இல்லைங்க. எல்லாருமே விரும்பி சாப்பிட்ற மாதிரி ரொம்ப டேஸ்டியாக ஹெல்த்தியாக எப்படி செய்கிறோன்னு சொல்லி பார்த்துடலாம் வாங்க. இதுக்கு பார்த்தீங்கன்னா இந்த கரண்டியில் நான் 2 கரண்டி ராகி மாவு எடுத்துக்கிறேன். மாவுக்கு தேவையான அளவுக்கு ஒரு அரை ஸ்பூன் உப்பு சேர்த்துக்கலாம். சேர்த்து விட்டுட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. இப்போ நம்ம மாவு கூட சேர்க்க வேண்டிய பொருள் லேசாக வதக்கி எடுத்துக்கலாங்க. கொஞ்சமாக எண்ணெய் விட்டு ஹீட் ஆனதும் அதில் நல்லா பொடியாக கட் பண்ண ஆனியன் ஒன்று சேர்த்துக்கலாம். நல்லா பொடியாக கட் பண்ணி எடுத்துக்கோங்க. அது கூடவே ஒரு அரை கைப்பிடி அளவுக்கு முருங்கைக்கீரை ஒன்றும் பாதியமாக கட் பண்ணி எடுத்துக்கலாம். காரத்துக்கு ஒரு பச்சை மிளகா, கொஞ்சமாக துருவன கேரட்டெல்லாம் சேர்த்து லேசாக வதக்கி விட்டுடுங்க. அதிக நேரம் வதக்கக்கூடாதுங்க, பொரியல் மாதிரி இருக்கும். நல்லா சூடு ஏறுற வரைக்கும் வதக்கி விட்டால் போதும். இந்த அளவுக்கு வதக்கின பிறகு ஸ்டவ்வை ஆஃப் பண்ணி விட்டுடுங்க. அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா கொஞ்சமாக துருவன தேங்காய் சேர்த்துக்கலாம். உங்களுக்கு தேங்காய் பல்லு பல்லாக கட் பண்ணி சேர்த்துக்க பிடிக்கும்னு சொன்னால் நீங்கள் அந்த மாதிரி கூட சேர்த்துக்கலாம். இப்போ இது எல்லாமே மிக்ஸ் பண்ணி விட்டுடுங்க. நல்லா ஆறட்டும். இப்போ எல்லாமே நல்லா ஆறின பிறகு நம்ம எடுத்து வச்சுருக்கிற ராகி மாவோட எல்லாமே சேர்த்துருங்க. ராகி ரொம்ப ஹெல்த்தியானதுங்க. கண்டிப்பாக ஒரு வாரத்துக்கு ஒரு முறையாச்சும் நமக்கு பிடிச்ச மாதிரி ஏதாச்சும் ஒரு விதத்தில் செய்துக்கலாம். இந்த மாதிரி அடை செய்திங்கன்னா இது கூட கேரட் கீரையெல்லாம் சேர்க்குறதுனால இன்னும் ரொம்ப ஹெல்த்தியானதுங்க. கண்டிப்பாக வாரத்துக்கு ஒரு முறை செய்து கொடுத்துருங்க. இப்போ எல்லாம் மிக்ஸ் ஆன பிறகு இதில் தண்ணி விட்டு நம்ம பிசைஞ்சு எடுத்துக்கலாம். ரொம்பவும் கெட்டியாக பிசைஞ்சிட்டிங்கன்னா அடை ரஃப்பாக இருக்கும் சாப்பிட்றதுக்கு. கொஞ்சம் இலக்கமாக பிசைஞ்சு எடுத்துக்கலாம். பாருங்கள், இந்த அளவுக்கு இருந்ததுன்னா அடை தட்டுறதுக்கும் ஈஸியாக இருக்கும். அடையும் நல்லா மொறுமொறுன்னு கிடைக்கும் நமக்கு. இப்போ நம்ம எடுத்து வச்சுருக்கிற மாவுலேருந்து நமக்கு தேவையான அளவுக்கு உருண்டை எடுத்து நல்லா ஒரே ஈவனாக தட்டி எடுத்துக்கோங்க. உங்களுக்கு வாழை இலை கிடைச்சா கண்டிப்பாக மிஸ் பண்ணாமல் வாழை இலையிலேயே தட்டிக்கோங்க. அந்த இலையோட மனமும் சேர்ந்து ரொம்ப அருமையாக இருக்கும் அடை. வாழை இலை இல்லாட்டி நீங்கள் பால் கவரில் கூட தட்டி எடுத்துக்கலாம். ஒரே ஈவனாக இந்த மாதிரி தட்டி எடுத்துக்கோங்க. இப்போ ஒரு தோசைக்கல் வச்சு ஹீட்டான பிறகு அதில் கொஞ்சம் எண்ணெய் விட்டுட்டு நம்ம தட்டி வச்சுருக்கிற ராகி அடையை அதில் போட்டு நல்லா வேக வச்சு எடுத்துக்கலாம். உங்களுக்கு இன்னும் கொஞ்சம் டேஸ்ட் அதிகம் வேணும்னா நீங்கள் நெய் கூட சேர்த்துக்கலாங்க. நான் கொஞ்சமாக இப்போ எண்ணெய் சேர்த்து விடுறேன். சின்ன பிள்ளைங்களுக்கு கொடுக்கும்போது கண்டிப்பாக நெய் சேர்த்து கொடுங்க. அந்த நெய்யோட மணத்துக்கே கண்டிப்பாக விரும்பி சாப்பிட்டுடுவாங்க. அவ்வளவுதான். இப்போ இந்த இலையை மெதுவாக எடுத்துட்டு ஒரு மூடி போட்டு நல்லா வேக விட்டு எடுத்துக்கலாம். ரெண்டு பக்கமும் திருப்பி போட்டு வேக வச்சு எடுத்துக்கலாம். பாருங்கள், இந்த சைடு நல்லா வெந்துருச்சு. நம்ம அடுத்த பக்கமும் திருப்பி போட்டு வேக விட்டுருங்க.
பார்க்குறதுக்கே பாருங்கள் எவ்வளோ சூப்பராக இருக்குது. உண்மையிலேயே ரொம்ப டேஸ்டியாக இருந்துச்சுங்க சாப்பிட்றதுக்கு. அவ்வளவுதான், நல்ல ஹெல்த்தியான ராகி மாவடை ரெடி ஆயிடுச்சு. உங்களுக்கு இதில் முட்டைகோஸ் வேணுனாலும் கொஞ்சமாக கட் பண்ணி சேர்த்துக்கோங்க, ரொம்ப அருமையாக இருக்கும். நல்லா மேலே முறு முறுன்னு இருக்குங்க, உள்ளே நல்லா சாஃப்டாக இருந்துச்சு. ரொம்ப சத்தான இந்த ராகி மாவடையை நல்லா தேங்காய் சட்னியோடு சாப்பிட்லாம். இல்லைன்னா வெல்லம், நாட்டு சர்க்கரை இந்த மாதிரி எது கூட வேணாலும் சேர்த்து சாப்பிடுங்க, ரொம்பவே ஹெல்த்தியாக இருக்கும். கண்டிப்பாக இதை ட்ரை பண்ணுங்கள். ட்ரை பண்ணிவிட்டு கமெண்ட் பண்ணுங்கள், லைக் ஷேர் பண்ணுங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தால் மறக்காமல் நம்ம சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நன்றி.